ஹே கைஸ், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி Vijay சார் வந்து கரூர் இன்சிடென்ட் பற்றி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் லைஃப்பில் இப்படி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் பார்த்ததே கிடையாது. ஸோ மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இருக்குது. இந்த ஒரு சுற்றுப்பயணத்தில் மக்கள் என்னை பார்க்க வருவாங்க. அதுக்கான ஒரே காரணம் வந்து அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும் தான். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பயுமே வந்து கடமைப்பட்டிருக்கேன். அதனால தான் வந்து இந்த ஒரு பயணத்தில் மக்களோட சேஃப்டி தான் என்னோட ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக வந்து இருந்தது. ஸோ அதனால தான் வந்து அதில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை என் மனசில் ரொம்ப ஆழமாக வச்சு நான் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நான் பயணத்துக்கு போகும்போது அந்த இடத்துக்கான ஒரு பெர்மிஷன் கேட்கும்போது இது எல்லாமே வந்து என் மைண்டில் இருக்கும். ஆனால் கரூரில் நடக்கக்கூடாத ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சு. ஸோ நானும் மனுஷன் தானே, எப்படி எனக்கு வந்து அந்த இடத்துல வந்து மக்கள் அவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த ஊரை விட்டு எனக்கு எப்படி வெளியே வர மனசு வந்தது அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கான ஒரு ஆன்சர் என்ன அப்படின்னா, நான் அந்த இடத்துக்கு போகிறதா நான் போகணும் தான் நான் விரும்பினேன். ஆனால் அந்த இடத்துக்கு நான் போனால் அந்த இடத்துல இன்னும் வந்து வேறு மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்து அது வேறு மாதிரி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் அந்த இடத்துல இருந்து நான் கிளம்பி வந்தேன். ஸோ நான் வந்து அந்த இடத்துல இறந்த எல்லாருக்குமே நான் என்னோடய ஆழ்ந்த இரங்கலை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நான் என்ன சொன்னாலும் அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஈடாகாது. ஸோ எல்லாருக்கும் இப்போது ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிற எல்லாரும் வந்து சீக்கிரமாகவே வந்து குணமாகணும். அதே மாதிரி சீக்கிரமாகவே உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த நேரத்தில் எங்களோட நின்று எங்களுக்காக பேசி எங்களுக்காக நிறைய தலைவர்கள், கட்சி தலைவர்கள் எல்லாருமே பேசியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நான் நன்றியை தெரிவிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 5 மாதமாக வந்து நான் பயணம் இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கேன். அதாவது 5 மாவட்டத்துக்கு வந்து நான் போயிருக்கேன். எந்த இடத்துலையுமே நடக்காதது கரூரில் மட்டும் ஏன் இப்படி வந்து நடக்குது? மக்களுக்கு கண்டிப்பாக வந்து எல்லா உண்மையும் வந்து தெரியும். ஸோ கரூர் மக்கள் ஒவ்வொருத்தரும் வந்து அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லும் போது எனக்கு அங்கே மேலேருந்து கடவுளே வந்து எனக்காக வந்து பேசுகிற மாதிரி வந்து இருந்தது. ஸோ சீக்கிரமாகவே அது உண்மை எல்லாமே வந்து வெளியே வரும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கொடுத்த ஸ்பாட்டில் தான் நாங்கள் நின்று பேசணும். ஸோ எங்கள் மேலே என்ன தப்புன்னு தெரியல. அதுக்கப்புறமா கடைசியாக அவர் வந்து சிஎம் சார் உங்களுக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது அப்படின்னா என்ன நீங்கள் பழி வாங்குங்க, அவங்க மேலே தயவு செஞ்சு வந்து மக்கள் மேலே வந்து கை வைக்காதீங்க. நான் வீட்டில் தான் இருப்பேன், இல்லைனா ஆஃபீஸில் இருப்பேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்ன என்ன வேணால் வந்து பண்ணுங்கள், மக்களை வந்து எதுவுமே பண்ணாதீங்க. நான் இன்னும் ஸ்ட்ராங்காக இந்த ஒரு நம்ம பொலிட்டிக்கல் ஜேர்னி வந்து கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து Vijay சார் அந்த வீடியோவில் பேசி முடிச்சிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.